காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு பார்க்கவே. காய்ஸ் நம்ம திருநூறு மலை இங்க பாருங்க, பார்க்க தெரியுதா? இங்க திருநூறு மலை சூப்பரா இருக்குல்ல. இங்க அடுத்த மலை என்னன்னே தெரியல. அந்த மலைக்கு போறோம். ரொம்ப தூரம் வந்தாச்சு, வாங்க போலாம். இப்போ திருநூறு மலை தாண்டி போயிட்டு இருக்கோம். இது ரெண்டு பார்ட்டாக வரும் இந்த வீடியோ, என்ஜாய் பண்ணுங்க. கீழே பாருங்க, தெரியுதா? சரியான ஹைட்டில் இருக்கும். 6000 அடின்னு கேள்விப்பட்டோம், சரியா தெரில இந்த மலையோட ஹைட் எவ்வளோன்னு. ஸோ என்ஜாய் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நண்பர்களே, வெள்ளியங்கிரி மலைக்கு வரவங்க கண்டிப்பாக பிளாஸ்டிக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா அங்கே இருக்க சுற்றி முற்றி பார்த்தா பாதி இடத்துல பிளாஸ்டிக்ஸ் தான் கிடக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில்வர் பாட்டில் யூஸ் பண்ண வச்சுக்கோங்க. முக்கியமாக டார்ச் லைட் எல்லாத்தையும் கொண்டு வந்துக்கோங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது 4வது மலையோட எண்டிங். நண்பர்களே, நாங்கள் 4வது மலை தாண்டி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாம்புங்க டீமில் வந்து ஒருத்தருக்கு பின்னாடி தான் அது நின்றுட்டு இருந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைன்னா அவரை கொத்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. நண்பர்களே, நான் 7வது மலையை உங்களுக்கு சன்ரைஸில் காட்டலாம்னு தான் நினச்சேன். ஆனால் நாங்கள் சரி நைட்டே ஏறிடலான்னு பிளான் போட்டு நைட்டே ஏறிட்டோம். மேலே அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். 5வது மலையோட முடிவு
சூப்பராக இருக்கும். அப்புறம் நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். வரும்போது கீழே இறங்கும்போது பார்க்கலாம். ஓகே வாங்க நண்பர்களே, 5வது மலை முடிவில் திருநூறு பூசுதல் விழா. ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் பத்திரமா கூட்டிகிட்டு வந்ததுக்கு. என்ன இடையில நண்பர்கள் மட்டும் வந்துட்டு போயிட்டாங்க திடீர்னு.
முடிச்சு காய்ஸ், நான் தான் அதை பார்த்தேன். இவன் தான் அதுக்கு பலியாடு.
Just miss.
நண்பர்களே, 6வது மலையை காட்டலாம் தான் நினச்சேன். ஆனால் 6வது மலை நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் கிடையாது. ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு தான், வேறு எதுவுமே கிடையாது அந்த 6வது மலை. அதனால் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு 7வது மலையை காட்டுறேன்.
ரொம்ப மோசமாக இருக்குது இறங்குறது. இறங்கி ஏறி இடையில பாம்பை வேற பார்த்தோம்.
ஒரு பாம்பு கூட சொல்லுவான்.
டேய் இங்கே உட்காந்துடலாம்.
ஓ, அங்க வந்துருச்சு பாடுறா. இங்க வந்துருச்சு, இங்க பாடுறா.
ஆ ஏய் அங்க இருக்குடா.
இங்க இங்க இருக்கு பாரு, இதுதான் தர.
தரைய வச்சுட்டு
அங்க வா, கொஞ்சம் உட்காரு, அங்கேயே உட்காந்துடலாம் வா. எதுக்கு நம்ம இங்க உட்காந்துட்டு?
இங்கே தான் குளிக்கிற இடம். முடிஞ்ச வரைக்கும் என்னால் இப்போ 7வது மலை மேலே ஏறினா காட்டிடுறேன், இல்லைன்னா காலையில் தான் காட்ட முடியும். காய்ஸ், வெற்றிகரமாக 7வது மலையில் இருக்கிற சிவனை பார்த்துட்டோம். போயிட்டுருக்கோம். போனா போனா இது கீழே இறங்குறதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறது?
சரி,
ஏன் அங்கதானே சாமி இருக்கும்.
மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்ற.
மணி வந்து 2:30. Thanks for வாட்சிங் this video. நான் உங்களுக்கு சன்ரைஸோட இந்த வீடியோ முடிக்கிறேன். சன்ரைஸ் உங்களுக்கு காட்டிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். எப்படியோ சிவனை பார்த்து வச்சு வெற்றிகரமாக உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சைனிங்.